இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். சட்டப்பேரவையில் பதினாறாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையிலிருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம். உரிய நீதி வேண்டி புதுச்சேரி மருத்துவர்கள் கடற்கரை சாலையில் பேரணி. புதுச்சேரி சட்டசபையில் பதினாறாவது முறையாக மாநில அந்தஸ்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த முப்பத்தி ஓராம் தேதியன்று தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் இறுதி நாளான இன்று புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், செந்தில்குமார், நேரு ஆகியோர் தனிநபர் தீர்மானங்களை முன்மொழிந்து பேசினர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்காததால் எதிர்பார்த்த வளர்ச்சி அடைய முடியவில்லை. பல ஆண்டுகளாக மத்திய அரசுக்கு புதுச்சேரி மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநில உரிமைக்காகவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றும் இந்த சட்டமன்றத்தில் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மத்திய அரசு ஏற்கும் வரையில் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்றனர். இதனைத் தொடர்ந்து பேரவையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், அதை பெற்று தீர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர்கள் உணர்வு பூர்வமாகவும் மிக விரிவாகவும் பேசினார். தீர்மானங்கள் மூலம் மாநில அந்தஸ்து தர வலியுறுத்துகிறோம். பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோரை நேரில் டெல்லி சென்று சந்திப்போம். இந்தியாவில் உள்ள மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வேண்டுகோள் வைப்போம். மாநில அந்தஸ்து பெற்று தீர்வோம் என இதனை அரசு தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்றார். இதையடுத்து தனிநபர் தீர்மானங்கள் திரும்ப பெறப்பட்டு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை இச்சட்டப்பேரவை வலியுறுத்துவதாகவும் தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது என்றார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையை காலவரையின்றி ஒத்திவைத்தார் சபாநாயகர் செல்வம். வக்பு வாரிய திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் பதினோராம் நாள் அமர்வில் கேள்வி நேரம் முடிந்த பின்பு பூஜ்ய நேரத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணைத் தலைவர் நாஜிம் ஆகியோர் ஒன்றிய அரசு கொண்டு வரவுள்ள வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதே நிலைப்பாட்டை புதுச்சேரி அரசும் எடுத்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தினார்கள். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி இந்த சட்ட மசோதா குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்தார். முதல்வரின் இந்த நிலையை எதிர்ப்பு தெரிவித்து பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரமபத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். தொண்டமாநத்தம் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சியம்மன் கோவிலில் தேரோட்டத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வடம் பிடித்து துவங்கி வைத்தார். வில்லியனூர் அருகே உள்ள ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஏழாம் தேதி இரவு பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணி அளவில் பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. இதில் முக்கிய விழாவான தேர் திருவிழாவை முன்னிட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்பட்டன. சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கோவில் வாசலில் முதன் முதலாக ஐந்து ஆடுகள் பலியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்பட்டன. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட இரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வடம் பிடித்து துவக்கி வைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு கிடா விருந்து வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தீப்பாய்ந்தான், கார்த்திகேயன், வையாபுரி மணிகண்டன், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராமத்தினர் செய்தனர்.
மீனாட்சி அந்த மாட வீதியிலே வலம் வருவதற்காக இது ரதம் ஏறி இது புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஒன்றும் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளின் மருத்துவர்கள், மாணவர்கள் செல்போன் டார்ச்சை உயர்த்தி ஊர்வலமாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் சார்பில் அமைதி பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரி மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து கடற்கரை சாலையில் ஊர்வலமாக கையில் செல்போன் டார்ச் விளக்கை உயர்த்தி மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், கொல்கத்தா மருத்துவர் படுகொலைக்கு நியாயம் வழங்க வேண்டும், வெளிப்படையான நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி மக்கள் இயக்கத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கையெழுத்திட்டு துவக்கி வைத்து உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி என்ற பிரச்சாரத்தை பிரதமர் மோடி துவங்கியுள்ளார். இதனை பின்பற்றும் விதமாக புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி மக்கள் இயக்கத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட தியாகிகள் ஐந்து பேருக்கு துணைநிலை ஆளுநர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். விழாவில் தேசப்பற்று, தேசிய ஒருமைப்பாடு ஆகியவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் குடும்பத்துடன் வழிபாடு செய்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் கடந்த ஏழாம் தேதி ராஜ்நிவாசில் பொறுப்பேற்றுக் கொண்டார். தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஊசுடு ஏரி மற்றும் பாகூர் ஏரிகளை ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிலையில் அவர் தனது எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை இன்று கொண்டாடினார். இந்த நிலையில் தனது குடும்பத்துடன் ஆளுநர் மாளிகையில் இருந்து நடந்து வந்து அருகில் உள்ள மணக்குள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். ஆளுநர் மாளிகையில் இருந்து வந்த அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்த பின்பு தனது ஆளுநர் மாளிகைக்கு திரும்பினார்.
உரிய காரணமின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களின் ஆணையை ரத்து செய்து அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கதர் வாரிய ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய காரணமின்றி ஆறு கதர் வாரிய ஊழியர்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு பணியிடை நீக்கம் செய்ததை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கடந்த ஓர் ஆண்டு காலமாக வாரிய உற்பத்தி கூடங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்கி கொடுக்காததை கண்டித்தும், வாரியத்தில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற இறந்த ஊழியர்களுக்கு அவர்களது குடும்பத்தினருக்கு சேர வேண்டிய பண பலன்களை உடனடியாக வழங்காமல் இழுத்தடிக்கப்படுவதை கண்டித்தும் கதர் வாரிய ஊழியர்கள் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமாநத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் இன்வெஸ்டிடியூ செர்மனி என்கிற பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை விருந்தினராக வில்லியனூர் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், பள்ளியின் தாளாளர் டாக்டர் சாம்பால், பள்ளியின் இயக்குனர் குமரவேல், பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி கலந்து கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பள்ளியின் தலைமை மாணவன், தலைமை மாணவி பதவியையும் மற்றும் நான்கு குழுக்களின் கேப்டன், துணை கேப்டன் பதவியையும் ஏற்றனர். ஆசிரியர்களுக்கு நான்கு குழுவின் வார்டன் பதவியை ஏற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். சட்டப்பேரவையில் பதினாறாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையிலிருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம். உரிய நீதி வேண்டி புதுச்சேரி மருத்துவர்கள் கடற்கரை சாலையில் பேரணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.